என்ன பண்றீங்க பாட்டிமா?
உம் விளையாண்டுட்டு இருக்கிறேன். ஏண்டி இந்த தட்டை விளக்குங்கடி விளக்குங்கடின்னு சொல்லி ஒருத்தையும் காதுல வாங்க மாட்டேங்கிறீங்க. பூத சாமான்லாம் இன்னைக்கா விளக்கணும், நேத்தியே விளக்கி வைக்கிறது இல்ல. ஆஹ் என்ன பண்றது, எல்லாம் செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கிறேன். இன்னைக்கு அவசரத்துக்கு நானே கழுவ வேண்டியதா இருக்குது. என்னம்மா வீடியோ எடுக்கிறியா?
ஆமா பாட்டிமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்ல.
சரிம்மா, பாத்துக்கோங்க மக்களே. வீட்டுல ஒருத்தையும் வேலை பார்க்க மாட்டேங்கிறாளுங்க. செல்லம் கொஞ்சம் செல்லம் கொஞ்சம் நானே கெடுத்து வச்சிருக்கிறேன். இத பூஜை சாமான்லாம் நேற்றையே விளக்கி வச்சிருக்கணுமா இல்லையா? ம் கடைசி நேரத்துல நான் விளக்க வேண்டியதா இருக்குது.
மறந்துட்டோம் பாட்டிமா.
இந்த ஒரு தட்டு தான் விட்டுட்டீங்க, மீதெல்லாம் விளக்கிட்டீங்க. சும்மா ஏம்மா எல்லாரும் வாங்க சாமி கும்பிடுறதுக்கு. லைட் போடலையா? ஒரு லைட் மட்டும் போட்டிருக்கீங்க. கேர்ள்ஸ் எல்லாம் கிளம்பியாச்சா? மணி ஆயிட்டு இருக்கு. ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆடி ரெண்டாவது வெள்ளி. இன்னைக்கு ஆடி ரெண்டாவது வெள்ளி. நம்ம வீட்டுல இன்னைக்கு சப்த கன்னிமார்கள்ல ஐந்தாம் இடம் பிடித்துள்ள நம்ம அம்பாள் தான். அம்பாள் கும்பிடுற எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். என் நேரம் எல்லாம் கெஸ் பண்ணியிருப்பீங்க. சர்ப்ரைஸா இருக்கட்டும். போன வாரம் கரெக்டா பேர் சொன்ன அந்த ஒரு நாலஞ்சு பேர் நாங்க எழுதி வச்சிருக்கிறோம். அவங்களுக்காக நான் சிறப்பு பூஜையும் இன்னைக்கு இருக்குது. போன வாரம் மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளி அம்மன் கரெக்டா கமெண்ட் பண்ணிருக்கீங்க ஒரு நாலஞ்சு பேர். ஒரு சில பேர் கோணியம்மன் கூட போட்டிருந்தீங்க. அது கோவை காக்கும் கோணியம்மன் தான். ஆனா நாங்க அம்மன் வந்து மேட்டுப்பாளையம் வனபத்ர காளி அம்மன் கரெக்டா கமெண்ட் பண்ண அவங்க பேர்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல அர்ச்சனை பண்ணும்போது சொல்றேன். சரிங்க மக்களே, தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சப்த கன்னிமார்களான ஐந்தாம் தேவதை நம்ம வாராகி அம்மன் அவதாரம் தான் இன்னைக்கு நம்ம வீட்டுல பண்ணிருக்கிறோம். யூடியூப் சேனல் யூடியூப் சேனல் மக்களுக்காக இன்னைக்கு உங்கள் பார்வைக்கு வாராகி அம்மன் தாயே போற்றி போற்றி, வெற்றியை தரும் வாராகி அம்மன் தாயே போற்றி போற்றி,
வீரத்தின் மறுரூபமே போற்றி போற்றி.
அருள் தரும் வாராகி அம்மன் தாயே போற்றி போற்றி, வெற்றியை வழங்கும் வாராகியே போற்றி போற்றி, நல் எண்ணத்தை கொடுக்கும் வாராகியே போற்றி போற்றி
வீரத்தின் மறுரூபமே போற்றி போற்றி.
போற்றி போற்றி. வாங்கம்மா எல்லாம் சாமி கும்பிடலாம். வாமா, ஆளுக்கு ஒரு விளக்கு ஏத்துமா. மருமகளே குத்து விளக்கு ஏத்துமா, சின்னவளும் பெரியவளும்.
மணி.
வாமா காந்தாரி, காந்தாரி நாட்டு இளவரசி காந்தாரி போய் விளக்கேத்துங்க.
காட்சியளிக்கிறார். அடுத்தது நம்ம வீட்டு குரத்தி பெண் சிங்கம்மா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதி பராசக்தி மகா வராகியம்மனுக்கு
பராசக்தி பராசக்தி பராசக்தி.
போற்றி போற்றி.
ஓம் வீரசக்தி வராகியம்மனுக்கு ஓம் மகாசக்தி வராகியம்மனுக்கு ஓம் ஆனைமலை மாசாணி அம்மனுக்கு ஓம் அருவத்தூர் ஓம் சக்தி அம்மனுக்கு ஓம் சமயபுரத்து மாரியம்மனுக்கு ஓம் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு ஓம் மேட்டுப்பாளைய பத்ரகாளி அம்மனுக்கு ஓம் திருவாச்சூர் மதுரகாளி அம்மனுக்கு ஓம் சத்தியமங்கலம் பண்ணாரி அம்மனுக்கு ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தியே
போற்றி போற்றி. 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 பராசக்தி பராசக்தி. ஆதிபராசக்தியே
ஓம் ஓம் சக்தியே
ஆதிபராசக்தியே.
அம்மா தாயே
அருள் புரிவாயே
அம்மா தாயே
அருள் புரிவாயே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தியே.
பராசக்தி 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 பராசக்தி.
அம்மாவின் மருந்து
வேப்பிலை கொழுந்து
அம்மாவின் மருந்து
வேப்பிலை கொழுந்து.
ஓம் சக்தி என்றாலே
ஓடி ஓடி வருவாளே.
ஓம் சக்தி என்றாலே
ஓடி ஓடி வருவாளே.
பராசக்தி என்றாலே
பறந்தோடி வருவாளே.
பராசக்தி என்றாலே
பறந்தோடி வருவாளே.
ஆதிசக்தி என்றாலே
ஆடி ஆடி வருவாளே.
ஆதிசக்தி என்றாலே
ஆடி பாடி வருவாளே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி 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 பராசக்தி.
பார்த்தீங்கன்னா மக்களே, போன வாரம் மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளி அம்மன் அலங்காரம் பண்ணியிருந்தோம். கேட்டிருந்தேன், கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் அவங்க யூடியூப் நேம் வந்ததுனால எனக்கு தெரியல, அவங்க பேர்லாம் சொல்லலை. ஒரு சில பேர் மதுரை மீனாட்சி அம்மன் சொல்லியிருந்தாங்க, ஒரு சில பேர் நம்ம கோயம்புத்தூர் கோணியம்மன் சொல்லியிருந்தாங்க. எல்லா அம்மனையும் சொன்னது ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் நாங்கள் மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளி அம்மன் தான் வச்சுருந்தோம். ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு போன போன வாரம். இந்த வாரம் வாராகி அம்மன் வச்சிருக்கோம். இந்த வாராகி அம்மன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தொழில் துவங்கினாலும் சரி, எது தொடங்குறப்ப இவளை கும்பிட்டாலும் சரி, வெற்றியை கொடுக்கறவளுக்கு இவளுக்கு தான் முக்கியத்துவம்னு சொல்லலாம். நிறைஞ்ச நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க, எல்லாத்துக்கும் வெற்றியும் அருளும் கொடுக்கட்டும். உங்க சார்பா நாங்களும் வேண்டிக்கிறோம். இந்த இந்த வாரம் எங்களுக்கு பூவும் புடவையும் நன்கொடையாக கொடுத்த சேலநாத்தி பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நல்லா சாமி கும்பிடுங்க. அருளை கொடுப்பா, பொருள் கொடுப்பா, கேட்ட வரத்தை கொடுப்பா எங்கள் வீட்டு வாராகி அம்மன். சக்தி, நீ வச்ச வாராகி அம்மனோட உருவத்துல ஒரே ஒரு குறை என்ன நீ சொல்ல?
அத்தை, ஒரே ஒரு குறை என்ன? நிலப்பிறை இல்லைங்களா?
ஆமா சாமி, அதை வச்சிருந்தீங்கன்னா
சந்திரப்பிறை அது இல்லைங்க அத்தா, அதனால மட்டும்தான் ஒரு குறையா இருக்கு.
சரி, இருந்தாலும் எனக்கு மனசுக்கு நிறைவா தான் இருக்குது.
சந்திரப்பிறை அடுத்த டைம் நம்ம வாராகி பண்ணுவோம்.
அது இல்லைன்னு ஒரு ஃபீல் தான், மற்றபடி ஒண்ணும் இல்லை, சந்தோஷம்.
அடுத்த டைம் நம்ம சந்திரப்பிறையோட அம்பால பார்க்கலாம்.
ம்
இந்த அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம்ங்கிறது வந்து எப்படி சொல்லப்படுதுன்னா, சப்தமாதர்கள் ஏழு கன்னிமார்கள்லையும் இவ வந்து ஆ- அஞ்சாவது கன்னியாக திகழறா.
ம் ம் ஐந்தாவது. ம்
இவளை கும்பிட்ட எல்லாருக்குமே வெற்றிகள் நடக்குங்கிறது இன்னும் இது நாள் மட்டும் அந்த காலத்துல மன்னர்கள் காலத்துல இருந்து இப்போ மட்டும் இவளை கும்பிடுறவங்களுக்கு வெற்றி கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகமா இருக்குது.
தஞ்சாவூர்ல ராஜராஜ சோழன் எடுத்து வச்சு கும்பிட்டு வெற்றியை கண்டதுனால இன்னமும் கூட தஞ்சாவூர் கோபுரத்துக்கு முன்னாடி இவளுக்குன்னு ஒரு சன்னதி இருக்குது. வாராகி அம்மன் பெருமைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நமக்கு இன்னும் டைம் இல்லை. சரி, ஏதோ என் மருமக சொல்றேன்றா.
எனக்கு ச- திரௌபதி, எனக்கு இந்த வாராகி அம்மன்ட்ட பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? அந்த மகா காளி தன்னை வந்து ஒரு மகா காளியா உணர்றதுக்கு முன்னால இந்த வாராகி அம்மன் காளி ரூபம் கொண்டு மகா கோபத்தோட பொங்கி எழுந்த அந்த சம்பவத்தை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு வீரம் பொருந்தியவள் இந்த வாராகி அம்மன்.
எங்கம்மா பார்த்த அந்த சம்பவத்தை?
இதெல்லாம் நான் படிச்சதுங்க.
ஓ சரிம்மா, எனக்கு தெரியல, நீ சொல்லவும் தான் தெரியுது.
பாட்டியம்மா, என்ன சாமி கும்பிட்டீங்க? ஷாலே போடாம சாமி கும்பிட்டுருக்கீங்க.
இதுவே கீழே இறங்கிக்கிட்டே இருந்துச்சு, பின்னு போட்டாலும் அந்த டிசைன் மறைஞ்சிரும்.
உங்களுக்கு தெரியாது.
சரி பரவாயில்ல, ஃபுல்லா கவர் ஆகி தானே இருக்கு, இதனால ஒன்றும் பிரச்சனை இல்லையே. நம்ம நம்ம நம்மளே அறியாம சாமி கும்பிடுறதா உண்மையான பக்தி, அதனால எந்த தப்பும் இல்லை. சரி, நீ கொடுத்ததுக்காக இப்ப போட்டுக்கிறேன், சரியா?
சரி பாட்டியம்மா.
நீ சொன்னது சரியான ஒரு விளக்கமா இருக்கா. நீ இதுக்கு முன்னால எந்த ஒரு கோயிலுமே இப்பவெல்லாம் வாய் கட்டி பூஜை செய்யறதில்ல. எங்க அத்தை மிகப்பெரிய விளக்கமாக எச்சில் படாம அவங்களோட வாயை கட்டி ஒவ்வொரு வீடியோவிலையும் பூஜை செஞ்சிருப்பாங்க. அதை நோட் பண்ணிப்பாரு. இப்ப வந்து அதனுடைய வழிமுறைகள் வந்து வாய் கட்டி பூஜை செய்வதெல்லாம் நிறுத்திட்டாங்க. ஆனா முறை பிரகாரம் வாய் கட்டி தான் பூஜை செய்யணும்.
சாமிக்கு பிரசாதம் சாமிக்கு பிரசாதம் பண்ணும்போது சுத்தபத்தமா பண்றது அது ஒரு இது இருந்தாலுமே, நம்ம சாமிக்குன்னு கொண்டு வந்து இங்க பூஜை பண்ணும்போது, நெய்வேத்தியம் பண்ணும்போது முறைப்படி மாஸ்கோ இல்லை வாய்க்கட்டோ ஏதோ ஒன்று போட்டுட்டு பண்றது எங்களுக்கு எங்க பெரியவங்க சொல்லி கொடுத்ததை நான் ஃபாலோ பண்றேன்.
சாலிங்கிறத வந்து
பொதுமக்களாகிய உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணிக்கோங்க. இன்னும் எங்களுடைய வாராகி அம்மன் எல்லாருக்கும் வரல தரணும்னு சொல்லி மீண்டும் நல்லபடியா சாமி கும்பிட்டுக்கிறோம். சரி வாங்க, பிரசாதம் சாப்பிடலாம். மெயினா அதுதானே நமக்கு. மெர்லின், இன்னும் நீ தூக்கத்துல இல்லையா? ஏதாவது பேசு.
இல்ல.
உன்னை வீடியோ எடுக்க சொல்லி
அதனால ஆஹ் மெல்லின் உன்னை பத்தி கேட்டிருக்குதா?
டிவில கூட பாருங்க, பத்தி தான் ஓடிட்டு இருக்கு. டிவியை பாருங்க எல்லாரும்.
அந்த வாராகி
அருள் தருகின்ற வராகி அம்மன்.
டிவிலையும் தரிசிச்சுக்கோங்க. எங்க வீட்டுக்கு வந்து தரிசிச்சுக்கோங்க.
அந்த வாராகி அம்மனோட அருள் உங்க
ஹாய், I'm Merlin. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப டயர்டாக தூங்கவில்லை. வீட்டில் பூஜை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தூங்கவில்லை.
காலேஜ் போயிட்டு வந்தது வந்து வீட்டுல தூங்க கூடாதுன்னு சொல்லி இருந்ததுனால டயர்டு.
எங்கன்னு எனக்கு இருக்குன்னே தெரியல.
அதுதான்.
சரி,
சரி ஓகே சாமி, பொங்கல் எடுத்துட்டு வா, எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்.
சாப்பாடு ஃபர்ஸ்ட் போடுங்க, பசிக்குது.
வாங்க எல்லாரும் பொங்கல் சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
அத்தை, இன்னும் என்னதான் சாமி உத்து உத்து பார்த்துட்டு இருக்கீங்க?
என்னம்மா என்னமோ தெரியல, அவ மேல வச்ச கண்ணை எடுக்க முடியல என்னால. அப்படியே தத்ரூபமா உட்கார்ந்து இருக்கிற மாதிரியே இருக்கிறா, பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு நாள் முழுக்க.
தாராளமா நாளைக்கு காலையில உட்கார்ந்து பொழுதுக்கு பாருங்க, தப்பே கிடையாது.
நீ என்ன மீனாட்சி நினப்பா உனக்கு?
ஏன் என்ன என்னை பார்த்தா மீனாட்சி மாதிரி இல்லையா? கமெண்ட் பண்ணுங்க, நீ என்ன மீனாட்சி இல்லையா?
இவ மீனாட்சி இல்ல, காஞ்சி காமாட்சி இல்ல கருமாரி.
அத்தை பரவாயில்ல, என்ன மாதிரியா இருந்தா சரி, காளின்னா கூட ஒத்துக்கிற.
ஆஹ்
என்னமோ சொல்ல வந்தேன். இப்போ இப்பவே இந்த ஆடி இரண்டாம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்னை என்னை மனசார என்னுடைய பொள்ளாச்சியில வாழ்ற பொள்ளாச்சிக்கு தெம்புறத்துல தெய்வகுலத்து காளியம்மன் அப்படின்னு சேத்துமடையில அமர்ந்து இருக்கிற அந்த அம்மனை பார்க்கணும்னு ரொம்ப மனசார ஆசையா இருக்கு.
மணி என்ன ஆகுது
தயவு செஞ்சு பொள்ளாச்சிக்கு அந்த பக்கம் தெய்வகுல காளியம்மன் இருக்கா, அவளை கூப்பிட்டு
ஏம்மா? மணி எட்டே முக்காச்சு. இந்நேரத்துக்கு கோயிலுக்கு போறதுக்குள்ள பொள்ளாச்சி போய் அங்க இருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் போறதுக்குள்ள நான் கோயில் நடைய சாத்திடுவாங்க. நீ பாரு, பொங்கலை சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு அடுத்த வாரம் வேணா போகலாம்.
போங்க அத்தை. சரி, அவ்வளவு தூரம் நீங்க வல்லீங்கன்னாலும் பரவாயில்ல, இதோ கோயம்புத்தூர்ல தெய்வ காளியம்மனுடைய அவதாரமாக திகழ்றா எங்க
ஆ எங்க?
காளியம்மன். அந்த உம் ஆஹ் கரெக்ட் கரெக்ட்.
ஆமா, நல்லாம்பாளையத்துல இருக்காளே.
அந்த நல்லாம்பலத்துல இருக்கிற அந்த காளியம்மன் கோயிலுக்காச்சும் என்ன கூப்பிட்டு போங்க.
ஆ ஏன் சாமி இன்னைக்கே போகணுமா?
ஏன் நீங்க இப்படி யோசிக்கிறீங்க, இவ்வளவு யோசனை?
அதுக்கு நம்ம அடுத்த வாரம் அங்கேயே போய்.
நல்லாம்பாளையம் காளியம்மன் கோயில் பாக்குறதுக்கு ஏதாவது சட்ட சிக்கல் இதாகிடுமோ?
சட்ட சிக்கல்லாம் அப்படி அதுக்கெல்லாம் பயப்படுறது ஆளு நான் இல்ல.
அப்ப தைரியமா நீ கூப்பிட்டு போங்க.
கோயில்ன்றது பொதுவானது சாமி, யார் வேணாலும் போலாம். இதுக்கு யாரு என்ன சொல்ல போறாங்க? ஓ இப்ப என்ன நல்லாம்பாளையம் கோயில் காளியம்மன் கோயிலுக்கு போகணும், அவ்வளவுதானே?
நான் ஆசைப்பட்ட அதே தெய்வ குல காளியம்மன் அங்க அவதரிக்கிறதால அந்த தெய்வ காளியம்மனை பாக்கிறதுக்கு நீ கூப்பிட்டு போங்க.
சரி வாங்க, பிரசாதம் சாப்பிட்டு கிளம்பலாம் வாங்க.
பிரசாதம்.
ஆயா, இதெல்லாம் எனக்கு வா.
ஆஹ் இதோ வந்துருச்சு, பிரசாதம் வந்துருச்சு.
ஏய், எப்ப பார் பிரசாதத்தை கையில தூக்கிட்டு திங்கிலினா கோயில் கோலத்துக்கு போலான்னு ஒரு எண்ணமே கிடையாது.
ஆமா, இவ்வளவும் நீ சாப்பிட்டுருவியா? இவ்வளவும் நீ சாப்பிட்டுருவியா?
எனக்கு கொடுங்க ஆயா இவ்வளவோ.
எப்படிமா இதுல ஒரு கரண்டி நீ சாப்பிட மாட்ட, தித்திப்பா அப்படி இருக்கும்.
ரொம்ப பசிக்குதா எனக்கும்.
சரி வாங்க, எல்லாம் சாப்பிட்டு கோயிலுக்கு கிளம்பலாம்.
எல்லாரும் வாங்க, வந்து சீக்கிரம் உட்கார்ந்து கண்டிப்பா போகணும்.
இப்போ உனக்கு கோயிலுக்கு போயே ஆகணும். சரி, நம்ம கோயிலுக்கு போறதுனால பிரச்சனை இல்ல. நம்ம கோயில்ல உட்காந்து யாரு கூடயும் கெடுக்கல, யாரு எதையும் புறம் பேச போகல. நம்ம மனசார சாமி கும்பிட போறோம். போயிட்டு நேரா வீட்டுக்கு வந்து படுத்து தூங்குகிறீங்க. ஓகேவா? டக்குன்னு கிளம்புங்க.
இருங்க, நானும் கொஞ்சம் சாமி கும்பிடுங்க. வருமா
இப்பதான் கும்பிடுறியா? இந்நேரம் என்னதான் பண்ணுவேன், இந்நேரம் தான் பண்ணுவேன், இன்னும் தான் தூக்கம்
அவ தூக்கத்திலேயே இருந்தா இன்னும் மட்டும் சரி போ கும்பிடு. ஏன் பிள்ளைய அடிச்சுக்கிட்டே இருக்கிற
அம்மா தாயே கடவுளே, இவளை எங்கேயாவது கூட்டு போய் விட்டுருங்க.
அடிக்காம என்ன
எங்க வீட்டுல ஒரே தொல்லை
சொல்லையா?
சொல்ல.
தொல்லை.
அவங்க ஒரு ஸ்லாங்.
யார பார்த்து தொல்லைங்கிற?
ம் கேளுப்பா.
எங்க அம்மாவை கூப்பிடுங்க. அம்மா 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 வாங்குங்க, ரெண்டு
ஆ, யார பார்த்து தொல்லைங்கிற?
ஏய், உங்க அம்மாவெல்லாம் வரமாட்டோம்.
பேரும் அடிக்கிறாளுங்க.
உங்க அம்மா வர எந்திரிக்கிறதுக்கே உங்க அம்மாக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். உங்க அம்மா
இங்க பாருங்க, இந்த வந்துட்டா பாரு பொங்கலுக்கு. வாங்க, ஆளுக்கு ஒரு தட்டை பிடிங்க பிடிங்க. பொங்கலை சாப்பிடுறோம், கிளம்புறோம். நம்ம இங்கேயே சாப்பிட்டு போயிடலாம் வாங்க. அப்புறம் அங்க வெளியே போயிட்டு எனக்கு அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு சொல்லக்கூடாது. நீ தான் கேப்ப பீஸா பர்கர்ன்ட்டு.
ஆமா,
நீ வெளியே போயிட்டு ஏதாவது கேட்ட என்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
நல்ல வேளை டீ குடிக்கிறத சொல்லல.
பொங்கல் ஆஹ் பாத்துக்கோ. டீ வேணுமா? வீட்டுல வச்ச டீ குடிக்க டீ பைத்தியமே.
இவ வயசுக்கு இவ டீ கேட்பா, நான்லாம் டீ குடிப்பேனா?
நீ டீ குடிப்பியா?
பொங்கல் போடுங்க.
உட்காருங்க.
நானே போட்டேன். அப்புறம் வீடு
இது பிடிமா, எனக்கு இது உனக்கு இல்ல.
இல்ல
நீ தான் கிண்ணத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க.
போதும் போதும், எனக்கு இப்பதான் சாப்பிட்டாயா போதும்.
அப்புறம் எதுக்கு இவ்வளவு பெரிய கிண்ணம்?
வீடியோக்காக.
சரி, ஏதாவது பாட்டு பாடுங்கம்மா இன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக.
பொங்கல் போடுங்க, அப்புறம் பாடலாம்.
ஐயோ, என் பிள்ளைக்கு பொங்கல் போட்டே நான் கூச்சப்படாம சாப்பிடுறவ.
பொங்கல் மட்டும்தான்
சாப்பிடு சாமி, ஒரு சட்டி பொங்கல்னாலும் உனக்கு தான். இந்தா பக்கத்துல அப்படியே வச்சுக்கோ. இவ வேற ஷால் போடலன்னு சொல்லிட்டா என் பேத்தி. பரவாயில்ல, எல்லாம் கவர் ஆகிதான் இருக்குது. ஆஹ் பாட்டு பாடுங்கம்மா. யார் ஆரம்பிக்கிறா? நான் ஆரம்பிக்கட்டுமா?
நல்லா பாட மாட்டேங்கிறீங்க.
யார் சொன்னா நல்லா பாட மாட்டேன்ட்டு? இப்ப பாரு, இப்ப பாரு என் பாட்ட,
சரி பாருங்க.
அத்தை தெரிஞ்ச பாட்டா பாருங்க.
இப்ப பாரு, இப்ப பாரு என் பாட்ட. சிந்தலக்கரையில் குடியிருக்கும் தாயே வெக்காளி, பெண்கள் குறை தீர்க்க வாடி மாகாளி,
பத்தினி பெண்கள் குறை தீர்க்க வாடி மாகாளி, அக்கினி ஏந்தி வலம் வந்தேன் அங்க பிரார்த்தனை செய்தேனே, நித்தமும் உனக்கு சேவை செய்வேன், நெய் விளக்கேற்றி பூஜை செய்வேன், கணவன் உயிரை காக்கத்தானே மடியை ஏந்தி பிச்சை கேட்டேன், இனி மௌனம் என்னம்மா?
மந்திர பிரார்த்தனை செய்தேனே, நித்தமும் உனக்கு பூஜை செய்வேன், நெய் விளக்கேற்றி பூஜை செய்வேன், கணவன் உயிரை காக்கத்தானே இனி மௌனம் என்னமா?
அண்ணாகமலையில் குடியிருக்கும் தாயே நாகாத்தா, பத்தினி பெண்கள் குறை தீர்க்க வாடி பூவாத்தா, அக்கினி ஏந்தி வலம் வந்தேன் அங்க பிரார்த்தனை செய்தேனே, நித்தமும் உனக்கு பூஜை செய்வேன், நெய் விளக்கேற்றி பூஜை செய்வேன், கணவன் உறவை வேண்டி தானே மடியை ஏந்தி பிச்சை கேட்டேன், எனது தவறு என்னம்மா?
அங்க பிரார்த்தனை செய்தேனே, நித்தமும் உனக்கு சேவை செய்வேன், நெய் விளக்கேற்றி பூஜை செய்வேன். கொஞ்சம் நீ பக்கத்துல வாமா.
சத்த கீழே இருக்குமா?
சரி, நீ சாப்பிட அப்படியே.
பொங்கல் வா.
சாமி பாதியா தெரியுது.
நீ சாப்பிடு.
பரவாயில்ல பரவாயில்ல.
போ சாப்பிடு.
அடுத்த பாட்டு பாடுங்க, ரீ தெரிஞ்ச பாட்டு.
ஆலயத்தம்மா நீ பார்த்த விளக்கு, உன் ஆரடியில் தெரிந்தது பாருங்கடி.
தெரியாத பாட்டை கேட்டா எப்படி லிரிக்ஸ் தப்பா பாடினா அப்புறம் கழுவி கழுவி ஊத்த மாட்டாங்க கமெண்ட்ல. உனக்கு மட்டும் பொங்கல் எப்படி இறங்கிருக்கு? எங்களுக்கெல்லாம்
அது ஏனோங்க ஐயா, உண்மையுமே நீ பாருங்க,
அல்வா மாதிரி இருக்கு எங்களுக்கெல்லாம்.
எனக்கு உரி உரி இங்க பாருங்க, எப்போ குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. நீங்க இந்த பாத்துட்டு நீங்க போன வீடியோல
வாங்க, நீங்களும் பொங்கல் சாப்பிடலாம். நாங்க வேற உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்றோம்.
பாக்க வச்சு சாப்பிட்டா வயிறு வலிக்கும். சரி, அடுத்த வாரம் மூணாவது வெள்ளி சிறப்பு அலங்காரம் அபிஷேகம் எல்லாமே இருக்குது. யாரெல்லாம் எங்க வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா வரலாம். வரவங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு அடுத்த எங்க பூஜையில கலந்துக்கணும் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நம்பர் அனுப்புறோம், பேசலாம். அப்புறம் அடுத்த அலங்காரத்துக்கு நன்கொடை கொடுக்குறவங்க கொடுங்க. நாங்க நன்கொடைக்காக சொல்லலை, உங்களுடைய விருப்பப்பட்டே நீங்க கொடுத்தா கொடுங்க. முக்கியமானது என்னன்னா அடுத்த வாரம் என்ன அலங்காரம் பண்ணலாம் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. மெஜாரிட்டி என்னவோ அந்த அலங்காரம் கண்டிப்பா ஆடி மூணாவது வெள்ளியில உங்களுக்காக தரிசனம் காத்திருக்கு.
அது எப்படி சொல்லுங்க, அது எப்படி சொல்லுங்க, என்ன அலங்காரம் வைக்கலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்த வாரம் ஆடி மூணாவது வெள்ளிங்க. யாருக்கெல்லாம் என்ன அலங்காரம் பண்ணணும்ன்றத கமெண்ட் பண்ணுங்க. மெஜாரிட்டி என்னவோ அந்த அலங்காரம் கண்டிப்பா நம்ம வீட்டுல போட்டு ஆராதனை எல்லாமே உங்களுக்காக வீடியோவா எடுத்து போடுறோம். கண்குளர பார்த்துட்டு நல்லா சேவிச்சுக்கோங்க அம்பாளை. ஒவ்வொரு வாரமும் எங்க வீட்டு அம்பாள் உங்க வீட்டுக்கு வந்து எல்லாத்துக்கும் எல்லாம் உள்ள அருளை கொடுத்து, பொருளை கொடுத்து, ஆசையை கொடுத்து, நிறைஞ்ச செல்வத்தை கொடுத்து எல்லாம் நல்லா வைப்பா. பொங்கல் சாப்பிடணும், பேச முடியல. அடியே பொங்கல் எனக்கு கொஞ்சம் வைங்க, காலி பண்ணிடுவீங்களாட்டுக்கு.
ம்.
ஆமாங்க, நல்லா இருக்கு.
பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டைக்கு வந்துருவாங்க கொடுக்கலைன்னா.
ஆ முந்திரி ம்
பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டைக்கு வந்துருவாங்க பொங்கல் கொடுக்கலைன்னா.
அதெல்லாம் கொடுத்தாச்சு.
அத்தை, பொங்கல் ஏன் முந்திரி போட தெரியுமா?
ஏன்
சீக்கிரமா சாப்பிட்டோம்னா தீந்துரும், வேகமா சாப்பிடுங்க.
அப்படி இல்ல, ஏன் முந்திரி பொ பொங்கல்ல ஏன் முந்திரி போடுறோம் தெரியுமா?
முந்திரி தேடி கொடுத்துருக்காங்க.
பொங்கல்ல இருக்கு முந்திரி, நீ சாப்பிடு வேமா எந்திரி,
கோயிலுக்கு டைம் ஆச்சு.
ஏய் செம கவுண்டரு. இல்ல பொங்கல்ல எதுக்கு முந்திரி திராட்சை போடுறாங்கன்னு தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியும்.
நீங்க சொல்லுங்க அத்தை, சொல்லி கொடுங்க.
சொல்லட்டுமா? அது பொங்கலோட சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு போடுறாங்க. நல்லா இல்லைன்னா போடுவாங்களா?
இப்படி எல்லாம் மொக்க
ஆ ஆ
எனக்கு காமெடி பண்ணா எனக்கு சிரிப்பே இல்லை.
போடாத்த டைம் ஆச்சு, நான் சொல்லிட்டே இருக்கணும். மணி ஒன்பது ஆச்சு, எல்லாரும் கிளம்புங்க ஃபர்ஸ்ட் சீக்கிரம்.
எதுக்கு சீக்கிரம் சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டேன்.
கையில வச்சிரு. ஆ இங்க வா வா, முன்னால போ, ஆயா முன்னால போ.
தள்ளாத தள்ளாதடி தள்ளாத.
அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க. ஓ ஓ ஓ, உள்ள போ, நீ உள்ள போ. அதில் போய் வாங்க வந்துட்டு சாமி பார்த்துட்டே பொட்டு வச்சுக்கலாம். ஆமா.
நான் போன கொடுக்கல இருந்து சாமி நல்லா இருக்கு, எவ்வளவு அலங்காரமா இருக்கு. அதே மாதிரி உன் வாழ்க்கையும் அலங்காரமா இருக்கும்.
எனக்கு அதே தான் சொல்லுது, சேம் தான்.
உனக்கு என்ன சொன்னுச்சு சாமி?
எனக்கு என்ன சொல்லுச்சுன்னா, நீ நீ இருக்கிற இடம் வந்து ரொம்ப நல்ல இடம், நீ
திரும்ப சொல்லு.
நீ இருக்கிற இடம் வந்து ரொம்ப நல்ல இடம், அந்த இடத்த தக்காச்சு வச்சுக்கோ அப்படின்னு என்னுடைய இஷ்ட தெய்வமான அந்த தெய்வ குல காளியம்மனே எனக்கு வாக்கு சொன்ன மாதிரி இருக்குது. எப்படியோ அத்தை நான் நல்லா பாத்துக்கங்க. நான் வாக்கப்பட்டனால தான் நீங்களும் நல்லா இருக்கீங்க, உங்க வீட்டுக்கு வந்தனால தான் நானும் நல்லா இருக்கேன்.
ஆஹ் இது என்னடி இது?
ஆமா
பனம்பழத்துல காக்கா வந்து உட்கார்ந்ததுனாலதான் அந்த பனம்பழம் உளுந்த கதையா இருக்குதுடி அம்மா.
ஆமா, கோயிலுக்கு வந்தா கோயில்ல நடக்கிறது பேசாதீங்க, வந்து வந்து புரளி பேசுங்க.
ஆஹ் நாங்களா பொறணி உட்காந்து உட்காந்து பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு தாண்டி உன்னை கோயிலுக்கு கூட்டு வர மாட்டேன்னு அடங்குறதே இல்லை. போற பக்கத்து வர பக்கத்து வாய வச்சு நீ தான் இப்ப பேசுன, நீ தான் சாமி.
இப்ப கோயிலுக்கு யார் வந்து புரளி பேசுறது? நீங்களா நானா? நீங்களா நானா? இப்ப நான் நல்லதா தானே சொன்னேன். நான் உங்க வீட்டுக்கு வாக்கப்பட்டனால தான் நீங்க நல்லா இருக்கீங்க, உங்க வீட்டுக்கு வந்தனால தான் நீங்க நாங்க நல்லா இருக்கோம்னு நான் சொல்றேன்.
சரி சாமி, நீ நல்லா இருந்தா போதும். அதுவே வா, போய் பொங்க தராங்க, பொங்கல் வாங்கி சாப்பிடலாமா?
பொங்கல் அங்கேயும் சாப்பிட்டு
உனக்கு தான் பிடிக்குமே.
வாங்க.
உம் பொங்க பொங்கல் பொங்க சோறு எங்க போட்டாலும் ஓடிடுவா. இப்பதான் வீடு நிறைய ஒரு சட்டி பொங்கல்.
சோறு சோறு சோறு
கோயில் பிரசாதம்னாலே ஒரு டேஸ்ட் தான். நீதான் வாங்குறீங்க.
சும்மான நீலிங்க
பாம்பெடுத்துக்கலையா?
உன்னோட வேற.
வாங்க பொங்கல் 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 தான் நமக்கு முக்கியம். வாங்க.
எனக்கும் வேணாம், நீங்க வாங்கி கொடுங்க.
இது என்னடி இது?
நல்லா இருக்குது.
வாங்கி சரி, ரெண்டு பேத்துக்கு ஒரு
வந்து லைன் நின்னு
நீ வாங்குறீமா?
பிளேட் வாங்கிக்கோங்க.
அதுல கொஞ்சம் தொட்டுக்கிறேன்.
தொட்டுக்கிறதுக்கு ஒண்ணு ஊறுகாய் கிடையாது, பொங்கலை தொட்டுக்கிறேங்கிற என்னது இது நாயம்?
எங்க போனாலும் பொங்கலே தின்னு வயிறு ரொம்ப ஃபுல்லா இருக்கு.
சரி, இங்க புளியோதரை கொடுக்குறாங்க, நம்ம வாங்கிக்கோ. நல்லா திங்கிறது வீட்டுல, இங்க வந்தா எதுவும் தெரியாத மாதிரி. முந்தி எடுத்து இடுப்புல சொருகுனி, முந்தி எடுத்து இடுப்புல சொருகு.
இவ தின்னவே இங்க இவ இவ தின்னவே மாட்டா. என்னமோ நான் மட்டும் தான் வயிறு, எனக்கு மட்டும் தான் வயிறு இருக்கு, நான் மட்டும் தான் திங்கிறேன்.
ஏம்மா எலும்பி போ முன்னால, எப்ப பாரு பின்னால பின்னால பாருங்க.
இருக்கு.
பொங்கல் தான் சாப்பிட்டீங்கல்ல, புளியோதரையை சாப்பிட்டீங்க, வீட்லயே சாப்பிட்டீங்களா?
எனக்கு ஆஹ் பொங்கல் நம்ம வீட்லயே பொங்கல் சாப்பிட்டது தானே, புளியோதரை சாப்பிட்டது.
என்னடி இவ்வளவு மணக்குது, இவ்வளவு மணக்குது?
இப்ப இவளுக்கெல்லாம் பாரு உடம்பே வர மாட்டேங்குது.
தாளிச்சு
மட்டும்தான் இருக்கு. சாப்பிடு.
புளியோதரை ஏன் மணக்குதுன்னு தெரியுமா?
ஏமா புளி
ஏன் மணக்குது?
இந்த அவதான் தாளிச்சா.
போட்டேன்.
இல்ல புளி போட்டா எங்கடி மணக்கும்? பெருங்காயம் போட்டா
அப்புறம் நீங்க தான் ஏதாவது ஒண்ணு சொல்லணும். நீங்க
நிச்சயமா.
அவர் வார்த்தையில
ம் இங்க வா.
நல்லா பிரசாதம் இங்க காமிங்க, இங்க காமிங்க, இங்க பாருங்க, நல்லா பிரசாதம்.
என்னைய காட்டுங்க. பொங்கல் தீர்ந்துருச்சு, புளியோதரை தான் இருக்கு. வாங்க நீங்களும் சாப்பிடுங்க.
இந்தாங்க, உங்களுக்கு ஊட்டுறேன் இல்ல, வீடியோ எடுக்கிற பிள்ளைக்கு ஊட்டி விடுறேன்.
என்னங்க நான் உங்களுக்கு கூட்டுங்க, சாப்பிட்டுக்கோங்க. வாங்க என்னங்க.
ஆடி பேசுறத எடுடி.
கிளம்பிடுவேன்.
என்னம்மா எலும்பி வாங்க.
என்ன சொல்றீங்க? புளியோதரை மணக்குது, நீங்க தான் செஞ்சீங்கன்னு நினைச்சேன்.
கிளம்பு போ, உடம்பு சரி.
சமையலுக்கு நீங்க தான் ஃபேமஸ்.
இருந்துட்டு வரேங்க.
மழை பெய்யுது, வாங்க உள்ள போலாம். நீ சொல்றியா?
Hi
Hi friends, YouTube channel இருக்குங்க எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். அவங்கள காட்டுங்க. அடியே ஆயாவை காட்டுடி.
வணக்கம்.
ஆயா வந்து பெரிய செலிபிரிட்டியே, நம்பர் ஒன் செலிபிரிட்டி.
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை எல்லாம் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. நோயற்ற வாழ்வை குடும்பத்தை செல்வத்தோட எல்லாரும் ஹாப்பியா இருங்க.
இந்த ஆயாவும் காட்டுடி.
ஹாய் ஹாப்பி எல்லா மக்களுக்கு நல்லா இருக்கும்.
எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா குறையில்லா செல்வாக்கு நூறு காலம் வாழ்க, நல்லா இருக்கும். எந்த நோய் நொடி இல்லாமல் குறையில்லா செல்வாக்கு நீண்ட ஆயுசு போட்டு கொடுத்து நோயற்ற வாழ்வு குறையில்லா செல்வா நீண்ட ஆயுசு கொடுத்து நல்ல புத்தி கொடுத்து நல்லா இருக்கும். குறையில்லா செல்வாக்கு.
இங்க உட்காரு வா.
கோயிலுக்கு
உட்காருடி. சாப்பிடலாம் உட்காரு. கோயிலுக்கு வரனால நீ போட்டுக்கிட்டான்.
போட்டுட்டு நான் என்ன சங்கு போட்டு வேற ஏதாவது வேலை பண்ணீங்கன்னா இல்லை, நான் சோறு செய்யறது
இதை போட்டு உட்காரவே முடியாது.
பிடிச்சது எங்க
வாடி சாப்பிடு வா.
அப்பாடி, எப்படியோ நான் ஆசைப்பட்ட மாதிரி என்னுடைய தெய்வ குல தெய்வ குலத்து நாயகி தெய்வ குல காளியம்மனை இதோ இந்த ராஜ காளியம்மன் மூலியமா நான் இன்னைக்கு இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த அம்மனை பார்த்தது ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதுக்கு மேல என்னுடைய ஆசைக்குள்ள வந்து சொல்லுவா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு வந்ததில்லை. இந்த தடவை முதல் முறையாக வந்திருக்கேன். வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவளோட ஆசீர்வாதம், அவளோட அரவணைப்பு எனக்கு இருக்குன்னு நான் நம்புறேன். அவளோட அருளும் எனக்கு கிடைச்சிருச்சு. அவளை பார்த்து பார்த்த பூரிப்பை எப்படி உங்கள்கிட்ட சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நீங்களும் இந்த இந்த ராஜகாளி அம்மனை தரிசிக்க இங்க வந்து உங்களுடைய குறைகள் எல்லாம் சொல்லுங்க. இவ பரிபூர்ணமா தீர்த்து வைப்பா. இவளை நம்புறவங்கள இவ கைவிட மாட்டான்னு நான் நம்புறேன். எல்லாரும் வந்து அவள்கிட்ட அருள் பெற்றுட்டு போங்க.
இப்ப நந்தினி சொல்லுவா. வா நந்தினி, வந்து சொல்லு காளி.
ஹாய், நான் உங்கள் பார்கவி. இன்னைக்கு இந்த கோயில் ரொம்ப விசேஷமாக இருந்துச்சு. ஆடி வெள்ளியில் அம்மன் எனக்கு வளையல் கொடுத்துருக்கா. ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த அம்மன். நீங்களும் கண்டிப்பாக வந்து தரிசிச்சுக்கோங்க. இன்னைக்கு ரொம்ப ஹாப்பி. ரொம்ப நாள் இந்த கோயிலுக்கு வரணும் வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன்னா இன்னைக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதனால அந்த ஆத்தாவுக்கு நன்றி. அவளோட அழைப்பு இருந்தால் தான் இங்கே வர முடியும். அவளோட அழைப்பு எனக்கு இங்கே இருந்திருக்குதுன்னு நினைக்கிறேன்.
நான் கூட போன வருஷம் இந்த தெய்வ குலத்து காளியம்மனான அந்த ராஜ காளியம்மனை பார்த்தது. இந்த வருஷம் நான் இதே மீண்டும் இந்த அம்மனை வந்து சந்திச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம்.